நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்குறது என்ன கேட்குறீங்கன்னா, பழைய மாடல் 5 கலப்பை புது மாடல்னு சொல்கிறீங்க, இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஏன் வந்து ரேட் இவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு போயிருக்கீங்க. நம்ம வந்து கால் பண்ணி கேட்போம், இது மாதிரி வந்து எப்படி ஓட்டும் போது நல்லா இருக்குங்களா எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டிருக்கோம். எல்லோரும் வந்து நம்ம உங்களோட கருத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்கீங்க. அதை வந்து இந்த வீடியோக்கு கீழேயும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அப்கமிங் டேஸில் வந்து வாங்க வரவங்களும் வந்து அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது அவங்களுக்கும் வந்து ஒரு இதாக இருக்கும். சரி ஓகே இவங்கள்ட்ட வாங்கினா நல்லா இருக்குங்கிற ஒரு தாட்ஸ் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம், நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் ஓட்டும்போது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத அந்த விருப்பத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்கும்போது என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம், இந்த கலப்பையில் இருக்கிறது வந்து அந்த பாக்ஸ் டைப் தானே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம என்றைக்குமே வந்து இது வரைக்கும் நம்ம பாக்ஸ் டைப் நம்ம போட்டதே கிடையாது. நம்ம பட்டறையில் போடுற எல்லா கலப்பையிலையுமே பார்த்திங்கன்னா அச்சு தான் போடுவோம். 2 அச்சு 2.25 அச்சு அந்த மாதிரி தான் போடுவோமே தவிர நம்ம என்றைக்கும் ஆங்கிள் டைப்பில் அந்த பாக்ஸ் வந்து இதில் போட மாட்டோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பழைய மாடல் இந்த 5 கலப்பை நம்மக்கிட்ட போட்டாலும் சரி, இல்லை வெளியே நீங்கள் வேறு எங்கேயாச்சும் நீங்கள் போட்டாலுமே கரெக்டாக லோட் ஆச்சு அப்படின்னா வந்து இந்த ஆங்கிள் வந்து கட்டாக தான் செய்யும். அந்த ஆங்கிள் வந்து கட்டான வீடியோஸும் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதையும் இப்போ இந்த வீடியோஸில் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், பாருங்கள். நம்ம பட்டறையில் நீங்கள் போட்டாலுமே வந்து பழைய மாடல் நீங்கள் போடும்போது இந்த மாதிரி லோடான ஆங்கிள் வந்து கட்டாக தான் செய்யும். இப்போ இந்த ஆங்கிள் கட்டான ஆங்கிள் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதை வந்து எடுத்து கழட்டி ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பட்டை வச்சு நம்ம வெல்ட் அடிச்சிங்கன்னா தான் வந்து நீங்கள் ஓட்ட முடியும். பட் வந்து இப்போ புது மாடலில் அந்த மாதிரி வராது உங்களுக்கு. புது மாடல் வந்து பார்த்திங்கன்னா போல்டு கட் ஆகிற டைப் கொடுத்துருக்கோம். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பழைய மாடல் இது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கட் ஆகிட்டு அது வளைஞ்சிருக்குன்னு. இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் சப்போர்ட் கொடுத்து நீங்கள் வச்சாலுமே திரும்பி அந்த இடத்துல வந்து கட் ஆகிறதுக்கு பாசிபிள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் ஆங்கிள் புது ஆங்கிள் வச்சு நீங்கள் வெல்ட் அடிச்சிங்கனாலும் அது எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு தான் உங்களுக்கு. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து செலவாயிட்டு தான் போகும். அந்த செலவுக்கு நீங்கள் புது மாடல் நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சென்டரில் இருக்க ஆம் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10 கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. 10 கிலோலேருந்து ஒரு 12-13 கிலோ கிட்ட இருக்குது. அந்த 2 அச்சுக்கு இடையில இடையில வர்றது மட்டும்தான் இப்போ காட்டுறோம் பாருங்கள். இந்த இடையில வர்றது மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஆங்கிள் வரும். 3 ஆங்கிள் வந்து குறுக்க கொடுத்துருப்போம். அந்த ஆங்கிளுக்கு அந்த பக்கம் இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அச்சு தான் உங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய மாடல் கலப்பை வந்து 385 கிலோ வரும். புது மாடல் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வந்து ஒரு 400 கிலோ கிட்ட வந்துடுது. இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கஸ்டமர் எல்லாம் கால் பண்ணி கேட்கும் போது எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டுமே சேம் வெயிட் வரும் தான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கும்போது வந்து எதாச்சும் நம்ம வெயிட் போட்டு பார்க்கும்போது தான் வந்து 400 கிலோவுக்கு வந்துச்சு. அந்த 400 கிலோவில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர வந்து ஓரளவுக்கு நம்ம 400 கிலோ நியர்லி வந்துடும் நமக்கு.
இப்போ புது மாடலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரேம் ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து அச்சில் தான் போடுறோம். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து பழைய மாடலில் வந்து 2 அச்சு வந்து போடுறோம். புது மாடலில் வந்து பார்த்திங்கன்னா 2.25 ஸ்டீல் அச்சு போடுறோம். அதில் வந்து எம்எஸ் போடுறோம், இதில் வந்து ஸ்டீல் அச்சு போடுறோம். இவ்வளோ ஹெவி வந்து யாரும் போடுவாங்களாங்கிறது தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஸ் காட்டுறோம் பார்த்திங்கன்னா, அந்த மூளை பீஸ் காட்டுறோம் பார்த்திங்களா, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பிளேட் மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சு கொடுப்பாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய பீஸ் வந்து அந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிக்கிறோன்ட்டு. இந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு கொடுக்குற பொருள் ஒரு தரமான பொருளாக கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் ஒரு நோக்கமாக வச்சு நம்ம இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள் வேணுங்கிறவங்க தாராளமாக நம்மளை நம்பி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனுமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுங்கிறத நாங்கள் கால்குலேஷன் பண்ணிட்டு அங்கே பார்சல் சர்வீஸில் கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அது ஓகே அப்படின்னீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருள் ரெடி பண்ணிட்டு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு அதிகபட்சம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு 1 வீக்குள்ளே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், டெலிவரி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து யாருக்கெல்லாம் வந்து கலப்பு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.